மக்களுக்கு இன்றைய நாகரிக காலத்தில் எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை மறந்துவிட்டனர். குறைந்தபட்சம் முன்னோர்களின் வழிமுறைகளை பின்பற்றி வாழும் முறையை கூட தவற விடுகின்றனர். இவர்கள் இப்படி என்றால் இவர்களை முன்னோர்களாக கருதும் எதிர்கால சந்ததியினரின் நிலை நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. உங்களுக்காக அந்த பரம்பொருளின் மற்றும் அன்னையின் அருளை பெற்று வளமாகவும் நலமாகவும் வாழ பல வழிமுறைகளை கூற வந்துள்ளோம். வீட்டில் அனைவருக்கும் விளக்கு ஏற்றும் வழக்கம் இருக்கும். ஆனால் அதை செய்கின்ற முறையில் வழக்கம் போல் வழிமுறை தவறுகின்றனர். இதுபோல் செய்து பாருங்கள், இழந்ததை மீட்பீர்கள். அந்த பரம்பொருள் மற்றும் அன்னையின் கருணை பார்வை நிச்சயம் உங்கள் மீது விழும். சரி, விஷயத்திற்கு வருவோம். வீட்டை முதலில் சுத்தப்படுத்த வேண்டும். வீட்டில் அகல் விளக்கு தீபம் ஏற்றுவது சிறப்பு. முதலில் வீட்டு நிலைவாசலில் வலது பக்கம் வடக்கு நோக்கி ஒரு அகல் விளக்கு தீபம் ஏற்ற வேண்டும். பிறகு அந்த விளக்கு தீபத்தை உள்ளே எடுத்து வந்து பூஜை அறையில் உள்ள பிரதான விளக்ககில் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். பிறகு உள்ளே எடுத்து வந்து அந்த விளக்கு தீபத்தை மீண்டும் நிலைவாசலில் வைத்துவிட வேண்டும். பூஜை செய்யும் போது நிலைவாசலில் உள்ள விளக்கிலிருந்துதான் பூஜை ஆரம்பம் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதால் நிச்சயம் ஒவ்வொரு குடும்பத்திலும் நல்ல பிரதிபலன்களை காணலாம். இந்த வழிபாடு முறையை சூரிய உதயத்திற்கு முன் மற்றும் சூரிய அஸ்தமனத்திற்கு முன், அதாவது இரண்டு வேளை காலை மற்றும் மாலை இரண்டு வேளையில் செய்வது மிக மிக உத்தமம். இரட்டைப்படையில் மொத்த விளக்கின் எண்ணிக்கையும் இருக்க வேண்டும். இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். முடிந்தவரை சுத்தமான பஞ்சு திரி அல்லது மஞ்சள் திரி உபயோகப்படுத்துவது சிறப்பு. எண்ணெய் பொறுத்தவரை விளக்கு எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் பயன்படுத்துவது உத்தமம். சிறிது காலம் இவ்வழியை பின்பற்றி பாருங்கள். அதன் பிறகு நீங்களே அதன் அரும் பலனை வாழ்க்கையில் உணர்வீர்கள். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் தாராளமாக இங்கே பதிவு செய்யுங்கள். நிச்சயம் பதில் அளிக்கப்படும். இதுபோல் பல அரிய தகவல்களை பெற்றிட தொடர்ந்து அம்மன் அருட்விருட்சம் சேனலில் இணைந்து இருங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. வணக்கம்.